வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நான்கு பேருக்கு மறுவாழ்வளித்த மூளைச்சாவு அடைந்த சிறுவன். பிலிப்பைன்ஸ் தூதுவர் பிரதமர் ஹரிணியுடனான சந்திப்பில் ஆராய்வு. காங்கேசன் துறை துறைமுகத்தில் போதைப் பொருட்களுடன் இந்தியர் ஒருவர் கைது. தேசிய மக்கள் சக்திக்குள் பிளவு, ஹரிணி தலைமையில் அதிருப்தி அணி. தொடர்வன இலங்கை செய்திகள். வர்த்தகம் மற்றும் சுற்றுலா துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து பிலிப்பைன்ஸ் தூதுவர் நினா பிகெய்லட் மற்றும் பிரதமர் ஹரிணி ஆகியோர் இடையிலான சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. டாக்காவில் உள்ள இலங்கைக்கான பிலிப்பைன்ஸ் தூதுவர் நினா பி கெங்லட் வெள்ளிக்கிழமை பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் கலாநிதி அமரசூரியவை சந்தித்தார். பிலிப்பைன்ஸ் தூதுவர் ஹேங்லெட்டை வரவேற்று பிரதமர் ஹரிணி அவரது புதிய நியமனத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். வர்த்தகம் மற்றும் சுற்றுலா துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் இந்த முக்கிய துறைகளில் புதிய வாய்ப்புகளை ஆராய்வதற்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்தனர். இலங்கையில் உள்ள பிலிப்பைன்ஸ் சமூகம் தொடர்பான தூதரக விடயங்கள் குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டன. இது சம்பந்தமாக வெளியுறவு அமைச்சு தொடர்புடைய விடயங்கள் குறித்து கலந்துரையாடல்களை தொடரவும் தேவையான ஆதரவை வழங்கவும் இணக்கம் தெரிவித்தது. டாக்காவில் உள்ள பிலிப்பைன்ஸ் தூதரகத்தின் துணை தூதுவர் ஜிடிஎன் கேபிசிம் இச்சந்திப்பில் கலந்து கொண்டார். இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுத்ரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிசா போகவத்த, இருதரப்பு அரசியல் விவாதங்களுக்கான மேலதிக செயலாளர் எஸ் எஸ் பிரேமவர்த்தன மற்றும் வெளியுறவு அமைச்சின் தென்கிழக்கு ஆசியா மற்றும் மத்திய ஆசியா பிரிவின் பிரதி பணிப்பாளர் எம் ஆர் கீகல் ஆகியோர் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். காங்கேசன் துறை துறைமுகத்தில் குஷ் போதைப் பொருட்களுடன் இந்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து கப்பல் மூலம் வருகை தந்தவர்களை துறைமுக வளாகத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அவரது பயண பொதியில் நான்கு கிலோகிராம் நூற்றி இருபது கிராம் குஷ் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கைதான முப்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் தற்பொழுது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் நீதவானாக பணியாற்றிய சானிமா விஜய் பண்டாரவின் அலுவலக அறை நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் முத்திரையிடப்பட்டுள்ளதாக கடுவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் முன்னாள் நீதவான் சானிமா விஜய் பண்டாரவிற்கு நாளை மறுதினம் திங்கட்கிழமை நீதிமன்றத்திற்கு சென்று தனது அலுவலக அறையில் உள்ள தனிப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதுவரை குறித்த அலுவலக அறைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சானிமா விஜய் பண்டார தொடர்பாக நீதி சேவைகள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவரது அலுவலக அறை முத்திரையிடப்பட்டுள்ளது. தற்பொழுது கடுவெல நீதவான் நீதிமன்றத்தின் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுள் சப்தமின்றி பாரிய விரிசல் ஒன்று தீவிரமடைந்து வருவதாக அரசியல் ஆய்வாளர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் ஒரு அணி ஜேவிபி சார்பு கடும் போக்குவாத அணியாகவும், பிரதமர் ஹரிணி தலைமையில் இன்னொரு அணி மிதவாத போக்குடைய அணியாகவும் பிளவுபட தொடங்கியுள்ளது. தற்போதைக்கு பிரதமர் ஹரிணி தலைமையிலான அணியில் உயர் கல்வி தகமையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணி சேர்ந்து தலைப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஆரம்பத்தில் மிதவாத போக்குடைய அணி சார்பாக இருந்த போதும் அண்மையில் இருந்து கடும் போக்குவாத அணி பக்கம் சாய தொடங்கியிருப்பதாக கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகின்றது. கொஸ்லந்தையில் உள்ள வனப்பகுதியொன்றில் சட்டவிரோதமான முறையில் வளர்க்கப்பட்ட கஞ்சா சேனையொன்று நேற்று போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கொஸ்லந்த மகாலந்த கிராம அலுவலர் பிரிவில் உள்ள அலுத்வெல கமுதுரு வனப்பகுதியில் ஒரு ஏக்கர் வனப்பகுதியில் சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்ட கஞ்சா சேனையே இவ்வாறு போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த கஞ்சா சேனையில் வளர்ந்திருக்கும் சுமார் ஆறு அடி உயரமுள்ள ஐயாய் ஐம்பதாயிரத்து நானூற்றி இருபது கஞ்சா செடிகளும் அரை ஏக்கரில் வளர்க்கப்பட்ட நான்கு அடி உயரமுள்ள இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி அஞ்சு கஞ்சா செடிகளும் கொஸ்லந்த போலீஸ் பிரிவைச் சேர்ந்த ஜனித குமார தலைமையில் பறிமுதல் செய்யப்பட்டு எரிக்கப்பட்டன. இந்நிலையில் இச்சேனையின் உரிமையாளர் குறித்து இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பதோடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதிய மோட்டார் வாகனங்களை பதிவு செய்யும் போது வாகன இலக்க தகடுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலக்க தகடுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் கூறியுள்ளது. அதன்படி பதிவு செய்யப்பட்ட ஜெசி இலக்கத்தை கொண்ட மோட்டார் வாகனங்களுக்கு இலக்க தகடுகளோ ஸ்டிக்கர்களோ வழங்கப்படாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய மோட்டார் வாகனம் பதிவு செய்யும் போது இலக்கு தகடுகள் வழங்கப்படாவிட்டாலும் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட வாகன இலக்கத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். அதன்படி மோட்டார் வாகன உரிமையாளர்களுக்கு அந்த இலக்கத்தை பிரதி செய்து வாகனத்தில் காட்சிப்படுத்தும் வாய்ப்பு உள்ளதாக கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக போலீசாருக்கும் தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். அடுத்து வருவது உலகச் செய்தி. வீதி விபத்தில் மூளைச்சாவு அடைந்த பதினோரு வயது சிறுவனின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டதில் நான்கு நபர்கள் பயன் பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்ட அருப்புக்கோட்டை அருகே உறவினர் ஒருவருடன் கடந்த புதன்கிழமை மோட்டார் சைக்கிளில் சென்றபோது தனியார் பஸ் ஒன்று மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. அருப்புக்கோட்டை அரசு வைத்தியசாலையிலும் பின்னர் வேலம்மாள் மற்றும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையிலும் தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுவன் வெள்ளிக்கிழமை மூளைச்சாவு அடைந்ததாக வைத்தியர்கள் உறுதி செய்துள்ளனர். இந்நிலையில் சிறுவனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரது உறவினர்கள் முன்வந்தனர். அதற்காக சிறுவனின் தந்தையிடம் ஒப்புதல் பெறப்பட்டது. இதனை அடுத்து கல்லீரல் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரிக்கும் சிறுநீரகங்கள் கருவிழிகள் மதுரை அரசு ராஜாஜி வைத்தியசாலை மற்றும் அப்பல்லோ வைத்தியசாலைக்கு தானமாக வழங்கப்பட்டது. இச்சிறுவனின் உடல் உறுப்பு தானத்தால் நான்கு நபர்கள் பயன் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கால்பந்து ஜாம்பவான் மற்றும் போர்த்துகல் நாட்டின் நட்சத்திர வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ உலகின் அதிக வருமானம் பெறும் விளையாட்டு வீரராக பெயரிடப்பட்டுள்ளார். கிறிஸ்டியானோ ரொனால்டோ பிரபல ஃபோர்பஸ் பத்திரிகை சமூகத்தில் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகின் அதிக வருமானம் பெறும் விளையாட்டு வீரர்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளார். இவர் களத்தில் விளையாடுவது மட்டுமல்லாது பிரபலமான விளம்பர படங்கள் நடித்தல், தன்னுடைய உணவகம் மற்றும் தன்னுடைய உடற்பயிற்சி கூடம் என்பவற்றின் மூலம் வருமானம் ஈட்டி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டில் டொனால்ட் ட்ரம்ப் மொத்தம் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் சம்பாதித்ததாக ஃபோர்பஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சவுதி ப்ரோ லீக்கில் அல் நாசர் கிளப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இதன் மூலம் டொனால்டோ பெரும் வருமானத்தை பெற்றிருந்த அதே நேரம் இத்தாலிய கிளப்பான ஜுவென்டஸில் இருந்து அல் நாசருக்கு மாறிய பிறகு அவரது ஆண்டு வருமானம் இரண்டாயிரம் மில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள பல மதிப்புமிக்க பிராண்டுகளுக்கான தனது விளம்பர ஒப்பந்தங்கள் மூலமாகவும் தனது சொந்த சி ஆர் செவன் பிராண்டின் கீழ் ஹோட்டல்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் ஜிம்கள் போன்ற வணிகங்கள் மூலமாகவும் டொனால்டோ தொடர்ந்தும் பணம் சம்பாதிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.